Friends, இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் வந்து மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த மழை காலத்தில் நீங்களும் வந்து ஏதாவது பார்ட் டைமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த 5 விதமான தொழில்களை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் மழைக்காலத்தில் செய்யக்கூடிய தொழிலாக இருக்குது. இதை நீங்கள் வந்து பார்ட் டைமாகவும் செய்யலாம், ஃபுல் டைமாகவும் செய்யலாம். என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து குடை மற்றும் ரெயின் கோட் தயாரிக்கும் தொழில். அதாவது இந்த மழைக்காலத்தில் வந்து இது ரெண்டும் வந்து ரொம்ப அத்தியாவசிய பொருளாக இருக்குது. அப்போது நீங்கள் வந்து இதை தயாரித்து சேல்ஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தைக்க தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே வந்து மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் தைச்சி நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து ரீட்டெயிலாக நீங்கள் சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். இதுவோ வந்து அதிக மழைக்காலத்தில் அதிக லாபம் தரக்கூடிய தொழில் வாய்ப்பாக இது இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது நர்சரி அண்டு பிளான்ட் பிஸ்னஸ்ஸு. அதாவது இது வந்து மழை காலத்தில் நல்லா மூவிங்காக இருக்கும் இந்த தொழில். மக்கள் தங்கள் வீட்டை அழகுபடுத்துறதுக்கு இந்த மாதிரி மழை காலத்தில் இந்த பூச்செடிகள், பூத்தொட்டிகள் இதெல்லாம் வந்து வாங்குறாங்க. ஸோ அதனால் நீங்களே வந்து ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வாங்கிட்டு வந்து யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க எல்லாருக்கும் வந்து இதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதுவும் வந்து நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. இதை நீங்கள் ஓனாக ரெடி பண்ணுறதுக்கு அந்த விதைகள், அப்புறம் மண், அப்புறம் அந்த பூந்தொட்டி இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அப்படி அதெல்லாம் உங்களால் செய்ய முடியாத பட்சத்தில் நீங்கள் ஹோல்சேலாக வாங்கி யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க எல்லாருக்கும் சேல்ஸ் பண்ணலாம். அல்லது வந்து ஒரு கடை வைத்து கூட மெயினான இடத்துல கடை வச்சு கூட ரன் பண்ணலாம். இது ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது காய்கறிகள் மற்றும் பழங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ஸு. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மழை காலத்தில் வந்து நல்ல ஒரு மூவிங்காக இருக்கும். மழை காலத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது கிராமத்தில் உள்ள அந்த விவசாயிகள் அதை வந்து நகரத்தில் போய் சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்களே என்ன பண்ணணுன்னா உங்கள் வில்லேஜ்லேயே வந்து ஒரு கடையை ஓப்பன் பண்ணி அந்த விவசாயிகள்கிட்டனே அந்த காய்கறிகள் பழங்களை வாங்கி நீங்களே சேல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இதில் நீங்கள் அங்கேயே வில்லேஜ்லேயே சேல்ஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் அதை அந்த விவசாயிகளிடம் வாங்கி நீங்கள் வந்து சிட்டியில் நீங்களே போய் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அல்லது ஆட்களை வச்சு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி இதிலே நல்ல லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கார் வாஷ் சர்வீஸ் சென்டர். அதாவது இந்த மழை காலத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சேறு சகதியாக இருக்கும் இடம்லாம். அப்படி இருக்கும்போது கார் எல்லாமே வந்து ரொம்ப கண்டமாயிடாது. நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டர், இந்த கார் வாஷ் பண்ணுற சர்வீஸ் சென்டர் வச்சு நடத்தும்போது உங்கள்கிட்ட அவங்க அந்த வண்டியை விட்டு நல்லா வந்து வாட்டர் வாஷ் பண்ணிப்பாங்க. ஸோ இதில் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மழை காலத்தில் வந்து அதிக லாபம் தரக்கூடிய பிஸ்னஸாக இது இருக்குது. வெயில் காலத்துலேயோ மற்ற இதர காலத்துலேயோ உங்களுக்கு ப்ராஃபிட்டு கம்மியாக வரும். ஆனால் இந்த மழை காலத்தில் வந்து உங்களுக்கு அதிக அதிக ப்ராஃபிட் வரும் இந்த வாட்டர் வாஷ் பிஸ்னஸில். இந்த 4 வீலர் வாட்டர் வாஷ் கூட நீங்கள் வந்து 2 வீலர் வந்து வாட்டர் வாஷ் பண்ணி கொடுக்கலாம், அதிக லாபம் பார்க்கலாம்.
இதுக்கு வந்து முதலீடு கூட அதிக தேவைப்படாது. உங்களுக்கு மெயினாக ஒரு இடம் தேவைப்படும். அந்த இதெல்லாம் உங்களை அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்படும். அந்த கார் வாஷ் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும் அது எல்லாமே நீங்கள் வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இந்த பிஸ்னஸை ஈஸியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து மொபைல் சர்வீஸ் கூட நீங்கள், அதாவது மொபைல் கார் சர்வீஸ், கஸ்டமர் எங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போய் நீங்களே வந்து கார் வாட்டர் வாஷ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி கூட செய்யலாம். அல்லது நீங்கள் வந்து ஷாப் வச்சு கூட நடத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக கடைசியாக பார்க்க போகிறது வந்து இந்த விதைகள், உரங்கள், விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய அந்த விதைகள், உரங்கள் எல்லாத்தையும் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழில். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த விதைகள், உரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப தேவைப்படாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். மெயினாக மழை காலத்தில் வந்து ரொம்ப லாங்காக போய் விவசாயிகளால் வாங்க முடியாது. உங்கள்கிட்டயே வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு தேவைப்படும். ஒரு 20,000 ரூபாய் இருந்தாலும் போதுமானது. இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தது ஒரு 5 விதமான மழை காலத்தில் செய்யக்கூடிய தொழில் வாய்ப்பு. இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சு நல்ல லாபம் பார்க்கலாம். செய்கிறதுக்கு முன்னாடி அந்த தொழிலுடைய நாலேஜ் தெரிஞ்சுட்டு ரிசர்ச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவது நிச்சயம். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழிலை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.